சொல்லுங்கம்மா. இந்த வாரம் வர ட்ரை பண்ணுறேன், சரியா? சரிம்மா, வச்சுட்டா. ஆ, என்ன பண்ணுறது? அம்மா வேற கூப்பிடுறாங்களே. வீட்டுக்கு கேட்டால் இந்த தாய்க்கிழவி விட மாட்டாளே. திட்டத்தை தீட்டிட வேண்டியதுதான்.
என்ன மருமோளே, சாலியா உட்காந்துருக்க?
இல்லத்தே, என் ஃப்ரெண்டு கமலி தெரியுமில உங்களுக்கு?
ஆமா, அவளுக்கு என்ன?
அவங்க அம்மா வீட்டுக்கு போகணுன்னு அவ மாமியார்கிட்ட கேட்டாலாம் தே. அவங்க மாமியார் விட மாட்டேன்னு சொல்லிட்டாங்களாம். இதனால கோவப்பட்டுக்கிட்டு அவ அவ வீட்டுக்காரரு, குழந்தைங்க எல்லாரும் சேர்ந்து தனி குடித்தனம் போயிட்டாங்களாம் தே. இதுக்கு பேசாம அந்த அம்மா அவங்கள விட்டுருக்கலாம்ல. இப்ப பாவம் தனியே கடந்து கஷ்டப்படுறாங்களாம். லீவ் விட்டாங்க தே. நான் எங்க அம்மா வீட்டுக்கு போயிட்டு வரட்டுமா, இல்லை எப்படி?
எத்தனை நாள் வேணுமோ அத்தனை நாள் இருந்துட்டு சந்தோஷமா வா மருமோளே.